வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பொழுது கண்டு இரங்கல் என்ற அதிகாரத்தில் உள்ள பத்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல். குறள் ஆயிரத்தி இருநூற்றி முப்பது. பொருள் மாலை யாளரை உள்ளி மருள் மாலை மாயும் என் மாயா உயிர். பொருள் மாலை யாளரை உள்ளி மருள் மாலை மாயும் என் மாயா உயிர். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். பிரிவு துன்பத்தால் மாயமாய் நின்ற என் உயிர் பொருள் காரணமாக பிரிந்து சென்ற காதலரை நினைத்து மயங்குகின்ற இம்மாலை பொழுதில் மாய்கின்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். உண்மை பொருளான அந்த இறைவனின் குணம் இதுதான் என தவறாக எண்ணி இருளில் மயங்கி இரவாத என் சீவனை இழந்தது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். உண்மை பொருளான அந்த இறைவனின் குணம் இதுதான் என தவறாக எண்ணி இருளில் மயங்கி இரவாத என் சீவனை இழந்தது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.